Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறப்பிட சான்றிதழுக்கும் இருப்பிட சான்றிதழுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இ சேவையில் வந்து எல்லாருமே பிறப்பிட சான்றிதழும் சரி இருப்பிட சான்றிதழும் சரி கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருப்பீங்க. இது எதுக்காக தேவைப்படும் அப்படின்னா, ஸ்கூல் காலேஜில் அட்மிஷன் போடுறதுக்காக இது வந்து கேட்பாங்க. நிறைய பேர் இதை வாங்கி வச்சுட்டு இது வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுனே தெரியுது, இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறீங்க. இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் என்ன, அதாவது ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்னா என்ன, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய விளக்கத்தை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதை அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டு நீங்கள் வந்து மேண்டேட்டியாக வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி இ சேவை சம்மந்தமாகவோ Aadhaar card, PAN card, voter I D, driving licence இது சம்மந்தமாக வரக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம சேனலில் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக ஃபர்தராக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம சேனலுக்கும் பிளேலிஸ்ட் தனியாக வந்து கொடுத்துருக்கேன். அதை போய்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஏ டு இசட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கும். ஸோ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு டாபிக் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய காமன் டவுட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ரெசிடென்ட் சர்டிஃபிகேட், ஏன்னா மோஸ்ட்லி வந்து இந்த இருப்பிட சான்றிதழ் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வந்து அப்ளை பண்ணி வாங்குவீங்க. இந்த இரு முதல்ல ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்னா என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இப்போ கரண்ட்டாக நீங்கள் எந்த இடத்துல வசிச்சு வந்துட்டு இருக்கீங்க, குடிபெயர்ந்து வந்துட்டு இருக்கீங்களோ, இதுதான் வந்து ஒரு இருப்பிடம் வசிப்பதற்கான சான்று அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். உங்களுடைய பர்த்து, நீங்கள் எந்த இடத்த எந்த ஊரில் பிறந்தீங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது பிறப்பிடம். நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அதுதான் பிறப்பிடம்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து மதுரையில் வந்து பிறந்திருக்கலாம். உங்களுடைய சொந்த மாவட்டம், உங்களுடைய நேட்டிவிட்டி வந்து மதுரையில் வந்து ஒரு சின்ன ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்களேன். உசிலம்பட்டி தான் உங்களுடைய ஊர், சரிங்களா? அதுதான் உங்களுடைய ப பர்த்து, அந்த ஊரில் தான் உங்களுடைய சொந்த ஊர். ஆனால் இப்போ நீங்கள் வந்து வேலைக்காகவோ இல்லை மற்றபடி எஜுகேஷனுக்காகவோ நீங்கள் வந்து வேறு ஊரில் போயிட்டு நீங்கள் வந்து படிக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக மாறி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி சென்னைக்கு போயிடுறீங்க. அப்போ சென்னையில் வந்து ஒரு வாடகை வீட்லேயோ ஒரு ரெண்டல் வீட்லேயோ நீங்கள் வந்து இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஒரு சர்டிஃபி ஒரு ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃபாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு பேர் தான் ரெசிடென்டல் சர்டிஃபிகேட், அதாவது இருப்பிடம் வசிப்பதற்கான சான்று அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன டாக்குமெண்ட் இது வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது எல்லாமே கம்பல்சரியாக கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கண்டிப்பாக இ சேவையில் அப்ளை பண்ணுறதுக்கு பேசிக் மேண்டேட்டரி டாக்குமெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது அப்ளிகேண்டோட ஃபோட்டோ தேவைப்படும், அவங்களுடைய ஆதார் கார்டு தேவைப்படும், அவங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு. இந்த மூணுமே வந்து கண்டிப்பாக இ சேவையில் ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மூணு டாக்குமெண்ட்டுமே மேண்டேட்டரியாக கண்டிப்பாக பேசிக் டாக்குமெண்ட்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியே ஆகணும், வேறு வழியே கிடையாது, சரிங்களா? ஆதார் கார்டு அப்படிங்கிறத நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபாக வச்சுக்கலாம். ரேஷன் கார்டு அப்படிங்கிறத வந்து உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபாக கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட் ஃபோட்டோ அப்படிங்கிறது வந்து கம்பல்சரியாக வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம், இந்த சுய உறுதிமொழி படிவம், நான் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா இன்டிமேஷனுமே வந்து என்னுடைய உண்மைத்தன்மைக்கு உட்பட்டது தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு உறுதிமொழி கையெழுத்து போடணும் அந்த ஃபார்மில். இந்த ஃபார்மும் வந்து கம்பல்சரியாக தேவைப்படும். இந்த நாலு டாக்குமெண்ட்டும் மேண்டேட்டியாக நீங்கள் வந்து இ சேவையில் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணியே ஆகணும். நீங்கள் சிட்டிசன் போர்ட்டல் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இது நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் ஐடியில் இ சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் நேரடியாக அப்ளை பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்களா, அதுக்குமே கண்டிப்பாக அதை கொடுத்து தான் ஆகணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், நாங்கள் வந்து இப்போ ரெண்டலில் வீட்டில் இருக்கிறோம், ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக எந்த ஒரு ப்ரூஃப்மே கிடையாது ப்ரோ, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்கும்போது அந்த வீட்டு ஓனர்கிட்ட வந்து ஒரு ஒப்பந்த படிவு மாதிரி நீங்கள் ஒன்று வந்து வாங்கி வந்து வச்சுக்கோங்க. இது அதாவது ரெண்டல் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை ஒப்பந்த படிவம். இந்த ஒப்பந்த படிவத்தை நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டு ஓனர்கிட்ட உங்களுடைய பேர், அவங்க பேர் எல்லாம் போட்டு இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூஃபுக்காக நீங்கள் வாங்கி வச்சு இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து ரெசிடென்டல் சர்டிஃபிகேட்டுங்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து அப்ரூவல் ஆகும். சரிங்களா? வேறு மற்றபடி அது இல்லை என்கிட்ட அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எம்பி இல்லை எம்எல்ஏ எம்சிலாம் இருப்பாங்களே, அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஃபார்ம் வச்சு நீங்கள் வந்து சைன் வாங்கி அட்டாச் பண்ணீங்க அட்ரஸ் ப்ரூஃப்காக அப்படிங்கிற பட்சத்துலையும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ரூவல் வந்து கொடுப்பாங்க. ஒன்று வீட்டு ஓனர்கிட்ட நீங்கள் வாங்கி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அஃபீஷியலாக இருக்கக்கூடிய அந்த கெஜெட் ஆஃபீஸர், இந்த எம்பி எம்எல்ஏலாம் இருக்காங்களே அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கி கூட வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இதில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது இந்த ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னா நீங்கள் எத்தனை வருஷம் வரைக்கும் அந்த அந்த வீட்டில் வந்து அந்த ஊரில் வந்து வசிச்சு வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த வீட்டில் தான் நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இ சேவையில் உங்களுக்கு ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொசீஜர். நெக்ஸ்ட் வந்து nativity certificate வந்து எப்படி ப்ரோ நாங்கள் வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, nativity certificate அப்படிங்கிறது வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து nativity certificate அப்படிங்கிறது பிறப்பிட சான்றிதழ்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து பிறப்பிட சான்றிதழ் அப்படின்னாலே வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ உங்களுடைய பர்த்து, நீங்கள் எந்த இடத்துல உங்களுடைய பர்த் லொக்கேஷனோ அதெல்லாம் பிறப்பிட சான்றிதழ். உங்கள் சொந்த மாவட்டத்துக்கும் உங்கள் சொந்த ஊருக்கும் சொல்லிட்டு ஒரு ப்ரூஃப் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அந்த ப்ரூஃபில் தான் ஆதார் கார்டு மோஸ்ட்லி வந்து அட்ரஸ் வந்து இருக்கும். ஆதார் கார்டு, உங்களோட ரேஷன் கார்டு எல்லாமே அதை வச்சு நீங்கள் வந்து nativity certificate வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து எங்கே வந்து கேட்பாங்க அப்படின்னா, இதுவுமே நீங்கள் ஹையர் எஜுகேஷனுக்கு போகும்போது, இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணும்போது, ஒரு புதுசாக ஒரு கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு புதுசாக கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. உங்களுக்கு இது ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரி அதை நீங்கள் வந்து இப்போவே அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு காமனான பீப்புள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வந்து ஈஸியாக வேலை அப்ளை பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு பீப்புளுக்கு வந்து ஜாதி சான்றிதழ், அவங்க என்ன ஜாதி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதி சான்றிதழ் அப்படிங்கிறது தேவைப்படும். அது சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ், அவங்களுடைய இருப்பிட சான்றிதழ், அவங்களுடைய பிறப்பிட சான்றிதழ், அவங்களுடைய வாரிசு சர்டிஃபிகேட், இந்த நாலு டாக்குமெண்ட்ஸுமே வந்து மேண்டேட்டியாக அவங்களை வந்து இப்போவே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ வேணாலும் உங்களுக்கு வந்து தேவைப்படலாம். இந்த இன்கம் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத வந்து வருஷத்துக்கு ஒரு முறைக்க நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிகிட்டே வரணும். ஏன்னா உங்களோட இன்கம் வந்து வருஷத்துக்கு ஒன்ஸ் வந்து மாறுபட்டுக்கிட்டே வரும். அப்படிங்கிறதுனால அதை மட்டும் இ சேவையில் வந்து ஒரு டிஃபால்ட்டாக வந்து பன்னெண்டு மாதத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்டை அப்ரூவல் பண்ணி வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த எந்த டேட்டில் உங்களுக்கு அப்ரூவல் ஆச்சோ அதே டேட்டில் நெக்ஸ்ட் இயர் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து புதுசாக ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சே ஆகணும். அதுக்கான வேலிடேட் டைமுமே உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட்டில் கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த டேட் வரைக்கும் தான் சர்டிஃபிகேட் வந்து செல்லும், அதுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட் வந்து செல்லாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? வேறு ஃபர்தராக உங்களுக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இரு இருப்பிட சான்றிதழ்னா என்ன, பிறப்பிட சான்றிதழ்னா என்ன அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் உங்களுக்கு இ சேவை சம்மந்தமாகவோ இல்லை மற்றபடி வேறு ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கேளுங்க. இல்லை டெடிகேட்டடாக ஏதாச்சும் வந்து வீடியோ சர்டிஃபிகேட்டை பற்றி அப்ளை பண்ணுறதுக்கு வீடியோ வேணும் அப்படின்னாலும் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் இ சேவை ப்ரௌசிங் சென்டர் இந்த ஆன்லைன் சர்வீஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம சேனல் நம்ம குரூப் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும். Internet Cafe ஹெல்ப் டெஸ்க்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து இருக்குது. அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருக்குது, சர்டிஃபிகேட்டில் அப்ளை பண்ணுறதுல ப்ராப்ளம் இருக்குது, பேமெண்ட் இப்போ டெபிட் ஆயிடுச்சு, ஒர்க் ஆகலை, அந்த மாதிரி சம்திங் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த குரூப்பில் நீங்கள் வந்து டவுட்ஸ் வந்து இமீடியட்டாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் ஆல் ஓவராக கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பீப்புள் வந்து ஏற்கனவே பிஸ்னஸ் இ சேவை சிஎஸ்சி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீப்புள் வந்து இதில் வந்து இருக்கிறாங்க. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு என்டர்பிரனர் மட்டும் இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். மற்ற பீப்புள் வந்து ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ், டெலிகிராம் சேனல் லிங்க்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து நார்மலான பீப்புள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்ஸுமே நம்ம சைட்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு யூனிக் அப்டேட்ஸுமே உங்களுக்கு வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து கிடைக்கும். அதை நீங்கள் ஈஸியாகவே மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டை சந்திப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.